இந்த சமய மத நல்லிணக்கத்தை தான் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வாழ்ந்தும் காட்டியிருக்கின்றார்கள், நமக்கு கற்றுக் கொடுத்தும் சென்றிருக்கின்றார்கள். ஒரு யூத சிறுவன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே வாழ்ந்தபோது ஒரு யூத சிறுவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. அந்த சிறுவனை பார்ப்பதற்காக வேண்டி சஹாபாக்களோடு செல்கின்றார்கள். இத்தனைக்கும் அந்த காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மதீனால மெஜாரிட்டியா இருந்தது யார் தெரியுமா? பெரும்பான்மையாக இருந்தவர் நாம தான். பெரும்பான்மையாக இருந்தது அப்பொழுது மதீனாவிலே பெரும்பான்மையானவர்களாக இருந்தது நாம் தான். அந்த பெரும்பான்மையினர்கள் எல்லோரும் சிறுபான்மையினராக இருந்த யூதனுடைய அந்த குழந்தையை பார்ப்பதற்காக வேண்டி சஹாபாக்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று அந்த சிறுவனுடைய நெற்றியிலே கை வைத்து உடல் நலம் விசாரித்து அந்த சிறுவனுக்கு இம்மை மறுமைக்கான விஷயங்களை போதித்து வந்தார்கள். அது மாத்திரம் கிடையாது, நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யூத சடலம் சென்ற பிறகு ஒரு யூதனுடைய சடலம் செல்லும் பொழுது எழுந்து நிற்கின்றார்கள். அப்பொழுது அங்கு இருக்கின்ற சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இது யூதனுடைய சடலமாச்சே, ஏன் நிற்கிறீங்க என்பதாக. அலைசத்து நப்சா, அது ஒரு உயிர் தானே என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். அதுவும் ஒரு உயிர் தானே என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படி பெரும்பான்மையவர்களாக மதீனாவிலே வாழ்ந்த பொழுதும் சிறுபான்மையவர்களை அவர்கள் அரவணைத்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா, யூதர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா கூட, யூதர்கள் அவங்களுக்கு மத்தியில ஒரு பிரச்சனை வந்தா கூட நேரடியா நபிட்ட வந்து அதுக்குள்ள தீர்வையை வாங்கிட்டு போவாங்க. ஆனா இன்றைக்கு சிறுபான்மையராக இருந்து கொண்டிருக்கின்ற நம்மளை நம்மளை அந்த இஸ்ரேல் வந்து எந்த அளவுக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு முஸ்லீமுடைய சடலத்தை ஒரு முஸ்லீமுடைய சடலத்தை இஸ்ரேல்காரர்கள் நம்முடைய நாட்டு மக்களிடத்திலே ஒப்படைக்கின்றார்கள். பலஸ்தீன மக்களிடத்திலே ஒப்படைக்கும் பொழுது அந்த சடலத்தின் உள்ளே டைம் பாம் வச்சு அனுப்பியிருக்கிறாங்க. டைம் பாம் வச்சு அனுப்பி அந்த சடலத்தோட தூக்கி சென்ற மற்றவர்களும் இறந்து போயிடுறாங்க. இதன் காரணமாக அவன் சமய நல்லிணக்கத்தை அவன் கையில் எடுத்திருக்கின்றான் என்பதாக அர்த்தமா? மாறாக அவனுடைய மதத்தை அவன் கேவலப்படுத்துகின்றான் என்றுதான் அர்த்தம். இப்படி செய்வதன் காரணமாக அவனுடைய மதம் உயர்வடையாது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவனுடைய மதத்திற்கு அவனே கெட்ட பேர் வாங்கி தந்து கொண்டிருக்கின்றான். இதே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத்தரவில்லை. ஒரு மனிதனுக்கு, முஸ்லிம் சார்ந்த ஒரு முஃமினுக்கு சமய நல்லிணக்கம் எங்கிருந்து தெரியுமா ஸ்டார்ட் ஆகுது? அண்டை வீட்டுக்காரர்களிடத்திலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு முஸ்லிம் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரர்களிடத்திலே சமய நல்லிணக்கத்தோடு பழக வேண்டும். யாரா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவரா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவரிடத்திலே மத நல்லிணக்கத்தோடு பழக வேண்டும். ஒரு படி மேல சொன்னோம் அப்படின்னா, அந்த பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போயிட்டு இந்த பாய் எப்படிங்க, இந்துவோ கிறிஸ்தவரோ யார் இருந்தாலும் போயிட்டு இந்த பாய் எப்படிங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, அவர் ரொம்ப நல்லவருப்பா, அவரு தங்கமானவருப்பா அப்படின்னு அந்த சர்டிபிகேட் கொடுத்தாங்கன்னா அது அங்கீகரிக்கப்படும். அவர் கெட்டவர்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா அதையும் அங்கீகரிக்கப்படும். இப்படி இஸ்லாமிய மார்க்கம் அண்டை வீட்டுக்காரர்களிடத்திலிருந்தே சமய மத நல்லிணக்கத்தை கடை கடைபிடிக்க வேண்டும் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றது.